தனது பிரியமான லட்டுவை சாப்பிட்டான். அவன் குரல் எழுப்பி கீரை ராஜாவை தூக்கி போட்டான். கீரையை ராஜாவுக்கு வீசினாள். அதிலிருந்த பச்சை பசுமையான கீரையை கீரை ராஜா சாப்பிட்டான். அவனுடன் பெரிதாகின. ஒரு கணத்தில் அவன் எழுந்து வீரனை தரையில். அரங்கூர் என்ற அழகான கிராமத்தில் மக்கள் அமைதியாக வாழ்ந்து வந்தனர். அந்த கிராமத்தில் இரண்டு இளைஞர்கள் புகழ் பெற்றவர்கள். முதலில் வீரன் என்ற வலுவான இளைஞன். அவன் மிகவும் தைரியசாலி. எப்போதும் கிராம மக்களுக்கு உதவி செய்வான். யாராவது கெட்டவர்கள் வந்தால் அவர்களை அடக்குவான். குழந்தைகள் விளையாடும்போது சண்டை ஏற்பட்டாலும் அவன்தான் நடுவர். ஆனால் வீரனுக்கு ஒரு பழக்கம் இருந்தது. அவன் லட்டுக்கு அடிமை. அவனுடைய கிராமத்தில் அவனுக்கு பிரபலமான லட்டு கடை இருந்தது. மக்கள் அங்கிருந்து லட்டு வாங்கிச் சாப்பிடுவார்கள். வீரன் தினமும் அதிகமாக லட்டு சாப்பிடுவான். அவனுக்கு ஒரு பண்ணை நிலம் இருந்தாலும் அதை எப்போதும் கவனிக்கவில்லை. எனக்கு வலிமை வேண்டுமெனில் லட்டு போதும் என்று நினைத்தான். வீரனுக்கு சில நெருங்கிய நண்பர்கள் இருந்தார்கள். அவர்கள் எப்போதும் அவனோடு சேர்ந்தே இருப்பார்கள். அடுத்து அதே கிராமத்தில் கீரை ராஜா என்ற இளைஞனும் வாழ்ந்தான். அவன் வலிமையானவன். ஆனால் உண்மையான வலிமை எங்கிருந்து வரும் என்பதை அறிந்தவன். அவனுக்கு ஒரு சிறிய கீரை கடை இருந்தது. தினமும் பச்சை பசுமையான கீரைகளை விற்று மக்களை ஆரோக்கியமாக வாழ வைத்தான். உண்மையான வலிமை ஆரோக்கியமான உணவிலிருந்துதான் வருகிறது என்ற நம்பிக்கையோடு வாழ்ந்தான். அவனுடன் நல்லெண்ணெய் என்ற தோழி இருந்தாள். அவள் எப்போதும் கீரை ராஜாவுக்கு ஆதரவாக இருந்து அவன் கடைக்கு உதவுவாள். நல்லெண்ணெய் எப்போதும் உணவுதான் மருந்து என்று சொல்லிக் கொண்டிருப்பாள். ஒரு நாள் அரங்கூர் கிராமத்தில் பெரிய சண்டை போட்டி நடைபெறப் போவதாகவும் வெற்றியாளன் கிராமத்தின் சாம்பியன் என்று அழைக்கப்படுவான் என அறிவிக்கப்பட்டது. வீரன் கேட்டவுடன் பெருமையாகச் சொன்னான், நான் தான் வெற்றி பெறுவேன். என் லட்டு சக்திக்கு முன்னால் எவரும் சமமில்லை. கீரை ராஜாவும் அமைதியாகச் சொன்னான், வலிமை லட்டுவில் இல்லை, உண்மையான சத்தான உணவில்தான் உள்ளது. நான் போட்டியில் பங்கேற்பேன் என்று இருவரும் தங்களுடைய நண்பர்களுடன் வந்தனர். நல்லெண்ணெய் கீரை ராஜாவை ஊக்குவிக்க வந்தாள். போட்டி ஆரம்பமானது. பெரிய கூட்டம் கூடியது. மக்கள் ஆரவாரம் செய்தனர். வீரன், வீரன், கீரை ராஜா, கீரை ராஜா என்று கூச்சலிட்டனர். முதலில் வீரன் தனது பிரியமான லட்டுவை சாப்பிட்டான். உடனே அவன் உடலே சிவந்தது. தசைகள் வலிமையடைந்தன. அவன் குரல் எழுப்பி கீரை ராஜாவை தூக்கி போட்டான். அனைவரும் ஆச்சரியப்பட்டனர். வீரன் வெல்லப் போகிறான் போல என்று பேசிக்கொண்டனர். திடீரென வீரன் பலவீனமடைந்து மூச்சு திணறினான். நெற்றியில் வியர்வை சொட்டியது. மக்கள் கவலைப்பட்டனர். அந்த நேரத்தில் நல்லெண்ணெய் கீரையை ராஜாவுக்கு வீசினாள். அதிலிருந்த பச்சை பசுமையான கீரையை கீரை ராஜா சாப்பிட்டான். அவனுடைய உடலே ஒளிர்ந்தது. தசைகள் பசுமை சக்தியுடன் பெரிதாகின. ஒரு கணத்தில் அவன் எழுந்து வீரனை தரையில் தள்ளி போட்டான். கூட்டம் முழுவதும் அதிர்ச்சி. போட்டி முடிவில் கீரை ராஜா சாம்பியனாக அறிவிக்கப்பட்டார். கிராம மக்கள் மகிழ்ச்சியுடன் கொண்டாடினர். உடனே மருத்துவர் வீரனை பரிசோதிக்க வந்தார். வீரன் மருத்துவரிடம், எனக்கு எதுவும் இல்லை, இரண்டு லட்டு மட்டும் கொடுங்கள், சரியாகிவிடும் என்றான். அதைக் கேட்ட மருத்துவர் சற்று கோபமாக, வீரா, நீ தினமும் அதிக லட்டு சாப்பிட்டதால் உனக்கு ஹை சுகர், பிளட் பிரஷர் வந்துவிட்டது. இனி லட்டு போன்ற இனிப்புகளை நீ சாப்பிடவே கூடாது என்றார். முழு கிராமமும் அதைக் கேட்டு அமைதியாகியது.
வீரன் தன் தவறை உணர்ந்து லட்டு கடையை மூடி கீரை ராஜாவின் கடைக்குச் சென்றான். இனிமேல் நான் லட்டு சாப்பிட மாட்டேன். எனக்கு கீரை வேண்டும், கீரை விதைகளும் வேண்டும். என் நிலத்தில் நானும் பயிரிட விரும்புகிறேன் என்றான். அந்த நாளிலிருந்து வீரன் தனது பண்ணைக்கு சென்று கீரை விதை விதைத்தான். பச்சை பசுமையான கீரை வளர்ந்து அவன் சாப்பிட்டு ஆரோக்கியமான வாழ்க்கை வாழத் தொடங்கினான். கடைசியில் வீரனும் கீரை ராஜாவும் நண்பர்களாக இணைந்து மக்களுக்கு ஆரோக்கிய உணவின் முக்கியத்துவத்தை சொல்லிக் கொண்டே வாழ்ந்தனர். இனிப்புகள் சுவையானவைதான். ஆனால் அதிகமாக சாப்பிட்டால் நோய்கள் வரக்கூடும். உண்மையான வலிமை கீரை, காய்கறி, பழங்கள் போன்ற ஆரோக்கிய உணவிலிருந்தே வரும். மேலும் இது போன்ற சுவாரஸ்யமான கதைகளை கேட்பதற்கு நம்ம விஎஸ்என் குட்டி ஸ்டோரிஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.